Hi bro, hi sister, praise Lord. உஷாரா இருடா, வெக்கமா இல்லை உனக்கு, எத்தனை வாட்டி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பார்த்து சொன்னார். ஏய், இது என்னமோ ஆண்டவர் சொன்ன மாதிரி இல்லையே, நீ சொல்ற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்றீங்களா? இல்லைங்க, வார்த்தையில ஆண்டவர் அப்படிதான் பேசியிருக்காரு. நான் வார்த்தைக்குள்ள போயிடுறேன். வார்த்தையில ஆண்டவர் பவுலிடத்துல பேசியிருக்காரு. ஸோ 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்துல, நீங்கள் பாவம் செய்யாமல் நீதிக்கேற்க விழித்துக்கொண்டு தெளிந்தவர்களாயிருங்கள். அதான் உஷாரா இருங்க, தெளிந்தவர்களாயிருங்கள். சிலர் தேவனை பற்றி அறிவில்லாதவர்களாய் இருக்கிறார்களே, உங்களுக்கு வெட்கம் உண்டாக இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு சபையில அந்த கொரிந்து சபைக்கு பிசிறே இல்லாத மொக்க பண்ணுவாங்கல்ல, அதை சொல்லாத சொல்லுவாங்கல்ல, எத்தனை வாட்டி சொல்றேன், இங்க வர நல்லா ப்ரேயர் பண்ற, பைபிள் படிக்கிற, ஆண்டவர் ஆண்டவர்ன்ற, அப்படிக்கா போயிட்டு அப்படியே டிக்கெட் புக் பண்ணிட்டு படத்துக்கு போயிடுறேன். ஒன்று ஓகே, இங்க வந்து நல்ல மாதிரி பேசுற, வெளியில வந்து வேற மாதிரி இருக்கிற. ஈவன் எனக்கும் தான் இந்த வார்த்தை. ஓகே, வேதத்துல என்ன போட்டிருக்கோம் அந்த வார்த்தை தான் உண்மை. கர்த்தருடைய வார்த்தை நீதியான வார்த்தை. ஆனா மனுஷன் பொய்யன் தான். ஆனா அவரு வெட்கம் உண்டாகாத படிக்கு நான் இதை சொல்றேன், உங்களுக்கு தான் சொல்றேன். இந்த மாதிரி பண்ணாம, அயோக்கியத்தனம் பண்ணாம, அக்கிரமத்தனம் பண்ணாம நீதியா வாழ்றது கத்துக்கோங்க, நீதிக்கேற்றபடி வாழ கத்துக்கோங்க, பாவம் செய்யாம அப்படின்னு சொல்றாரு. புரியுதா பிரதர் சிஸ்டர்? நீங்க என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா அவருக்கு நல்லா தெரியும். அவரு நம்மள பிசுறே இல்லாத இந்த மாதிரி நம்மளை மொக்க பண்றாரு. தமிழ் ஸ்லாங்ல, நம்ம சென்னை ஸ்லாங்ல சொல்லணும்னா. ஸோ அந்த மொக்கையை நீங்க ஏத்துக்கிட்டு அந்த மாதிரி பண்ண மாட்டாண்டவரே, ஒழுங்கா இருக்கேன்னு சொல்லி நம்ம ஆஜராயிட்டோம்னா அவர் நம்மளை கரெக்ட் பண்ணி சரி பண்ணி அடுத்த வழிக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்மளை கொண்டு போவார். புரியுதா? புரியலாம் திரும்ப கேளுங்க, ரொம்ப தெளிவா புரியும். இந்த நாள் இல்லாத வீட்டு கருத்துக்கு சொல்றோம். ஆமீன், அல்லேலூயா, லவ் you.